ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். ஒரு காலத்துல இறந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவுக்கு ரொம்பவே விசுவாசமாக இருந்த பன்னீர்செல்வத்துக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்ற மாதிரி தான் தற்போது வந்திருக்க செய்தி நமக்கு தெரியப்படுத்துது. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஓ பன்னீர்செல்வத்துக்கு எல்லா இடத்துல இருந்துமே நெருக்கடிகள் ஆரம்பிச்சிருக்கு. ஒண்ணு, இவர் அஇஅதிமுகவுடைய சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, அந்த கொடியை தன்னுடைய கார்ல பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு எடப்பாடி அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதில் ஜெயிக்கவும் செஞ்சிட்டாரு. இதன் மூலம் உயர்நீதிமன்றம் வந்துட்டு அந்த கொடியை பயன்படுத்துவதற்கும் சின்னத்தை பயன்படுத்துவதற்கும் பன்னீர்செல்வத்துக்கு நிரந்தர தடை போட்டுச்சு. இதை எதிர்த்து பன்னீர்செல்வம் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடு செஞ்சாரு. ஆனா அதனுடைய தீர்ப்பு இப்ப என்ன வந்திருக்குன்னா, இடைக்கால தடை எதுவுமே போட முடியாது, நீங்க அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்திருக்குங்க. இதனால வருகின்ற எலெக்ஷன்ல அவரால் வந்துட்டு எக்காரணத்து கொண்டும் இரட்டை இலை சின்னத்தையோ இல்ல தன்னுடைய கார்ல அந்த கொடியையோ பயன்படுத்தவே முடியாது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை அவர்கள், அண்ணாமலைக்கு தான் தன்னுடைய முழு ஆதரவும் இருக்கு, பிஜேபிக்கு தான் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வெளிப்படையாவே எல்லாத்துலயும் சொல்லிட்டாரு பன்னீர்செல்வம் அவர்கள். ஆனா இதனால அவருக்கு என்ன பெரிய பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவரை தாமரை சின்னத்துல தேனியில நிக்க சொல்லியிருக்காராம் அண்ணாமலை அவர்கள். எப்படிங்க தேனியிலே வந்துட்டு இரட்டை இலையில இருந்தவர், இவருடைய சொந்த தொகுதி வேற, அது மட்டும் இல்ல அங்க மிகப்பெரிய ஆளா வாழ்ந்தவர். அப்படி இருக்கும்போது வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு அதுவும் பிஜேபி சார்பா தாமரை சின்னத்துல நிற்கணும் அப்படின்னு சொன்னா இவரால் எப்படி முடியும்னு தெரியாம அப்படியே மண்டையை பிழிஞ்சு வந்துகிட்டு இருக்காராம். சசிகலாவும் தினகரனும் உள்ள வருவாங்க, அவங்க கூட இணைஞ்சு மறுபடியும் முதலமைச்சர் ஆகலாம்னு எதிர்பார்த்தவருக்கு அண்ணாமலைக்கு ஆதரவு கொடுத்ததுனால இவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரு. இப்போ என்ன பண்றதுனே தெரியாம விழி புதுங்கி நின்று வந்துகிட்டு இருக்காராம். இருந்தாலும் தனக்கு இருந்த ஒரே பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் செம்ம ஹாப்பியா இருந்து வந்துட்டு இருக்காராம். இதனால இந்த தேர்தலில் அவர் வந்துட்டு முழுசா ஈடுபட முடியும் அப்படின்னு அந்த கட்சியோட தொண்டர்களும் நம்புறாங்க. நாளுக்கு நாள் ஓ பன்னீர்செல்வம் கூட இருந்தவர்களும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா எடப்பாடி பழனிசாமி கிட்ட வர ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு அரசியல் வட்டாரத்துல ஒரு டாக் போயிட்டு இருக்குங்க. ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு இப்படி ஒரு நிலைமை, இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். நீங்க யாரையாவது பார்த்திருந்தா யாருன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai Channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.